Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம், இது ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும், வெந்தயம் நல்லா நிறம் மாதிரி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இதை எடுத்துடலாம். இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். மாங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு 50 ml அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா நுர பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் எல்லாமே செய்யணும், இல்லைன்னா மிளகாய்த்தூள் கருகிரும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க கடுகு வெந்தய பொடியை சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இது சேர்க்கும்போது டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளவுதான், மாங்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடியாகியாச்சு. இது சாதத்தோட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக உடனே செஞ்சிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.